மாணவர் தமிழ் இலக்கணம் எழுவாய் பயனிலை செயப்படுபொருள். இக்காணொலியில் வாக்கிய அமைப்பு என்றால் என்ன, வாக்கியத்தில் எழுவாய் பயனிலை செயப்படுபொருள் ஆகியன அமையும் முறை, எழுவாய் என்றால் என்ன, பயனிலை என்றால் என்ன, செயப்படுபொருள் என்றால் என்ன ஆகியவற்றை விளக்கமாக பார்க்க உள்ளோம். இந்த எடுத்துக்காட்டை முதலில் பாருங்கள். மணிமொழி பாட்டு பாடினாள். மணிமொழி பாட்டு பாடினாள். மணிமொழி என்பது எழுவாய், பாடினாள் என்பது பயனிலை, பாட்டு என்பது செயப்படுபொருள். இங்கே ஒரு தொடரில் எழுவாய் முதலிலும் பயனிலை இறுதியிலும் செயப்படுபொருள் என்கின்ற செய்படு பொருள் அந்த எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் வருவதை பார்க்கலாம். இது பொதுவாக ஒரு தொடர் அமையும் முறை. அதாவது வாக்கியங்கள் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். வாக்கிய அமைப்பு எடுத்துக்காட்டை பாருங்கள். கண்ணன் இனிப்பு சாப்பிட்டான். இங்கு கண்ணன் என்பது எழுவாய், சாப்பிட்டான் என்பது பயனிலை, இனிப்பு என்பது செயப்படுபொருள். எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்பன ஒரு வாக்கியத்தில் அல்லது ஒரு முற்றுத்தொடரில் அமைந்துள்ள வாக்கியத்தின் உட்பிரிவுகளாகும். மறுபடியும் இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். கண்ணகி பாட்டு பாடினாள். கண்ணகி என்பது எழுவாய், பாடினாள் என்பது பயனிலை, பாட்டு என்பது செயப்படுபொருள். பொதுவாக ஒரு வாக்கியத்தில் முதலில் எழுவாயும் அதன் இறுதியில் பயனிலையும் இரண்டுக்கும் நடுவில் செயப்படு பொருளும் அமைந்திருக்கும். அடுத்த எடுத்துக்காட்டு, வீரர்கள் கோட்டையை கைப்பற்றினார்கள். இங்கு வீரர்கள் என்பது எழுவாய், கைப்பற்றினார்கள் என்பது பயனிலை, கோட்டையை என்பது செயப்படு பொருள். தமிழில் எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் என்னும் இந்த முறை வைப்பு மாறியும் வரும். அப்படி வந்தாலும் வாக்கியத்தின் பொருளில் எந்த மாற்றமும் இருக்காது. அதுதான் தமிழில் உள்ள தனிச்சிறப்பு என்று அறிஞர்கள் சொல்வார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த வாக்கியங்களை பாருங்கள். மாதவி ஓவியத்தை வரைந்தாள். இங்கே மாதவி என்பது எழுவாய் முதலில் வந்துள்ளது. ஓவியத்தை என்பது செயப்படு பொருள் நடுவில் வந்துள்ளது. வரைந்தாள் என்பது இறுதியில் வந்துள்ளது பயனிலை. வரைந்தாள் மாதவி ஓவியத்தை, வரைந்தாள் மாதவி ஓவியத்தை. ஆனால் இங்கு வரைந்தாள் என்ற பயனிலை தொடரின் முன்னால் வந்துள்ளது. ஓவியத்தை என்ற செயப்படு பொருள் இறுதியில் வந்துள்ளது. மாதவி என்கின்ற எழுவாய் இடையில் வந்துள்ளது. ஆனால் பொருளில், அந்த வாக்கியம் தருகின்ற பொருளில் எந்த வேறுபாடும் இல்லை. அடுத்து ஓவியத்தை மாதவி வரைந்தாள். ஓவியத்தை மாதவி வரைந்தாள். இங்கு ஓவியத்தை என்கின்ற செயப்படுபொருள் முதலில் வந்துள்ளது. வரைந்தாள் என்ற பயனிலை இறுதியில் வந்துள்ளது. மாதவி என்பது இடையில் வந்துள்ளது எழுவாய். இப்படி ஓவியத்தை என்பது செயப்படுபொருள். இந்த செயப்படுபொருள் முன்னால் வந்திருப்பதை பார்க்கலாம். அடுத்ததாக மாதவி வரைந்தால் ஓவியத்தை.
மாதவி வரைந்தாள் ஓவியத்தை. இங்கு மாதவி என்பது முன்னால் வந்துள்ளது, வரைந்தாள் என்ற பயனிலை நடுவில் வந்துள்ளது, ஓவியத்தை என்கிற செயப்படுபொருள் இறுதியில் வந்துள்ளது. இப்படி தமிழில் உள்ள தொடர்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்பன இடம் மாறி வந்தாலும் கூட பொருளில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இதுதான் தமிழின் சிறப்பு என்று சொல்கிறோம். முதலில் எழுவாய் என்றால் என்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். மாதவி ஓவியத்தை வரைந்தாள். முன்பு சொன்னது போல மாதவி என்பது இங்கு எழுவாய். எழுவாய் என்பதற்கு வாக்கியம் தோன்றுவதற்கு வாயிலாக இருப்பது என்று பொருள். எனவே ஒரு வாக்கியம் எழுவதற்கு முதன்மையாக அமையும் சொல்லை எழுவாய் என்று தமிழில் சொல்வார்கள். மேலும் யார், எது, எவை என்னும் வினாவிற்கு விடையாக எழுவாய் இருக்கும். அதாவது இந்த ஓவியத்தை வரைந்தது யார் என்று ஒரு வினா எழுப்பினால் அதற்கு விடையாக மாதவி என்பது வருகிறது. எனவே எழுவாய் என்பதை கண்டறிய வேண்டுமென்றால் யார் வரைந்தது என்ற வினாவை எழுப்பினால் விடையாக பெயர் வரும். அதுதான் இங்கு எழுவாய் என்று நாம் சொல்கிறோம். வாக்கியத்தின் முதலில் வந்தாலும் எழுவாய் தமிழில் மற்ற இடங்களிலும் வரும். எனவே எழுவாய் வாக்கியத்தின் முதலில் தான் வரும் என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை. மற்ற இடங்களிலும் வரும். அதை பற்றி நாம் முன்னரே விளக்கமாக பார்த்தோம். தோன்றா எழுவாய் என்றால் என்ன? எடுத்துக்காட்டை பாருங்கள். தோன்றா எழுவாய் என்றால் பொதுவாக எல்லா தொடர்களிலும் எழுவாய் வரும் என்று நாம் சொல்ல முடியாது. சில நேரங்களில் எழுவாய் இருக்கும், ஆனால் அது தோன்றாமல் வெளிப்படையாக இல்லாமல் இருக்கும். அதைத்தான் தோன்றா எழுவாய் என்று சொல்கிறார்கள். இந்த எழு இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். கண்ணன் எனக்கு மாம்பழம் கொடுத்தான். இந்த தொடரில் யார் யாருக்கு மாம்பழம் கொடுத்தான் என்பது தெளிவாக உள்ளது. எனவே இந்த தொடரில் எழுவாய் என்பது வெளிப்படையாக வந்துள்ளது என்று சொல்லலாம். ஆனால் இந்த தொடரை பாருங்கள். எனக்கு மாம்பழம் கொடுத்தான், எனக்கு மாம்பழம் கொடுத்தான். இரண்டாவது தொடர் எனக்கு மாம்பழம் கொடுத்தான் என்று மட்டும் வந்துள்ளது. இதில் யார் கொடுத்தான் என்ற வினாவிற்கு விடை இல்லை. ஆனால் யாரோ ஒருவன் கொடுத்தான் என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே இங்கு எழுவாய் வெளிப்படையாக வரவில்லை என்றாலும் அது மறைந்து வந்துள்ளது என்று நாம் கருத வேண்டும். அதைத்தான் தோன்றா எழுவாய் என்று சொல்வார்கள். அடுத்ததாக பயனிலை என்றால் என்ன என்பதை பற்றி நாம் விளக்கமாக பார்ப்போம். அதே எடுத்துக்காட்டை பாருங்கள். மாதவி ஓவியத்தை வரைந்தாள். வரைந்தாள் என்பது பயனிலை. அந்த பயனிலை தொடரின் இறுதியில் வந்துள்ளது. வாக்கியத்தின் கரு வாக்கியத்தின் கருத்தை முடிக்கும் சொல்லாக பயனிலை இருக்கும். அதாவது ஒரு வாக்கியத்தை முடிக்கின்ற ஒரு சொல்லாக பயனிலை என்பது வரும்.
பொதுவாக பயனிலை வாக்கியத்தின் இறுதியில் தான் வரும். சில இடங்களில் வாக்கியத்தின் முதலிலும் இடையிலும் வரும். பொதுவாக இந்த வாக்கியத்தின் இறுதியில் தான் இருக்கும். சில இடங்களில் வாக்கியத்தின் முதலிலும் இடையிலும் வரும். அதை பற்றி நாம் முன்னரே பார்த்தோம். மேலும் எழுவாய் என்ன செய்தது என்ற வினாவிற்கு விடையாக வருவதுதான் பயனிலை என்றும் சொல்லலாம். எழுவாய் என்ன செய்தது என்ற வினாவிற்கு விடையாக வருவதுதான் பயனிலை என்றும் சொல்லலாம். இங்கே பாருங்கள், மாதவி என்ன செய்தாள், மாதவி எந்த செயலை செய்தாள் என்பதற்கு விடையாக வரைதல் என்ற பணியை அவள் செய்தாள் என்று விடை கிடைக்கிறது இல்லையா? அதைத்தான் நாம் பயனிலை என்று சொல்கிறோம். மூன்று வகையான பயனிலைகள். பயனிலைகள் மூன்று வகைப்படும். அதை பற்றி பார்ப்போம். கண்ணகி பாடினாள். இங்கு பாடினாள் என்பது பயனிலை, அது வினைமுற்றாக வந்துள்ளது. கண்ணகி யார், யார் என்பது வினாச்சொல். எனவே வினாச்சொல்லும் இங்கு பயனிலையாக வந்துள்ளது. கண்ணகி ஒரு மாணவி. மாணவி என்பது பெயர்ச்சொல். எனவே பெயர்ச்சொல் இங்கு பயனிலையாக வந்துள்ளது என்று பொருள். எனவே பயனிலைகள் என்பது எல்லாம் வினைமுற்றுகளாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. சில நேரத்தில் வினாச்சொல்லாகவும் இருக்கும், சில இடங்களில் பெயர் சொல்லாகவும் இருக்கும். அடுத்து செயப்படு பொருள் என்று நாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த செயப்படு பொருள் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மாதவி ஓவியத்தை வரைந்தார். இதில் ஓவியம் என்பது செயப்படு பொருள் என்பதை முன்னரே பார்த்தோம். எனவே இந்த செயப்படு பொருள் என்பது எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில் வரும். எழுவாய் செய்யும் பயனை எது ஏற்கிறதோ அதையே செயப்படு பொருள் என்பர். அதாவது எழுவாய் எந்த செயலை செய்துன்னா அந்த செயலை பெற்றது எது, அதைத்தான் நாம் செயப்படு பொருள் என்று சொல்கிறோம். இங்கு அவள் வரைந்தது எதை என்றால் ஓவியம் என்று விடை கிடைக்கிறது. அதைத்தான் நாம் செயப்படு பொருள், அவள் செய்த ஒரு பொருள் என்ற ஒரு பொருளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் எதை எவற்றை என்னும் வினாவிற்கு விடையாக செயப்படு பொருள் இருக்கும். அதாவது மாதவி எதை செய்தாள் என்ற வினாவுக்கு விடையாக வருவது ஓவியத்தை வரைதல் என்ற செயலை செய்தாள் என்று வருகிறது இல்லையா? அங்கு ஓவியம் என்பது அவளால் செய்யப்பட்ட பொருள் என்ற பொருள் ஏற்படுகிறது. இதில் பொதுவாக செய்படு பொருள்கள் எல்லாமே ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபை பெற்று வரும். இங்கும் ஓவியத்தை, ஓவியம் கூட்டல் ஐ, ஓவியத்தை என்று வருகிறது. எனவே பொதுவாக செயப்படு பொருள்கள் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ என்பதை பெற்று வரும். மேலும் செயப்படு பொருள் இல்லாத தொடர்களும் இருக்கின்றன. செயப்படு பொருள்கள் இல்லாத தொடர்களை பற்றி மேலும் விரிவாக பார்ப்போம். பாருங்கள், பாரி பள்ளிக்கு சென்றான். பாரி பள்ளிக்கு சென்றான். பாரி படிக்கிறான். பாரி நாளை தவறாமல் பார்க்க வருவான். இந்த மூன்று தொடர்களில் பாரி செய்த செயப்படு பொருள்கள் எதுவும் இல்லை. அதாவது இங்கு இந்த தொடர்கள் செயப்படு பொருள்கள் இல்லை. மேலே உள்ள தொடர்களில் செயப்படு பொருள்கள் இல்லை. எனவே எல்லா தொடர்களிலும் செயப்படு பொருள்கள் இருக்கும் என்று சொல்ல முடியாது. செயப்படு தொடர்களும் இல்லாத தொடர்கள் இருக்கின்றன. செயப்படு பொருளை செய்படு பொருள் என்றும் சில இடங்களில் கூறுவார்கள். இதுவரை இக்காணொளியில் vakkiya amaippu என்றால் என்ன, வாக்கியத்தில் எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள்கள் ஆகியன வாக்கியத்தில் அமையும் முறை, எழுவாய் என்றால் என்ன, பயனிலை என்றால் என்ன, செயப்படு பொருள் என்றால் என்ன ஆகியவற்றை பற்றி விளக்கமாக நாம் பார்த்தோம். மிக்க நன்றி. இத்துடன் இக்காணொளி நிறைவு பெறுகிறது.